சில விஷயங்களில் யாருக்கிட்ட போய் கேட்குறதுனே தெரியாதுங்க. நான் சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கேனா, சரியான அணுகுமுறை தான் இருக்கா, நான் ஒரு வேளை தப்பு பண்ணிட்டேனோ, ஒருவேளை என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் லா தவறோ, ஒருவேளை என்னுடைய உரிமையை நான் சரியாக புரிஞ்சிக்கலையோ, யாருக்கிட்ட போய் கேட்பாங்க? அதற்காக I created a window called உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம். உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம் என்ற எபிசோடு ஏற்றிட்டு வரேன். வானமே இல்லை அறக்கட்டளையின் சார்பில் இந்த பதிவுகள்லாம் நான் எதற்காக நான் ஏற்றுறேன் அப்படின்னா, எங்கள் குடும்பம் நாலு தலைமுறையாக அட்வொகேட்டுங்க. எத்தனையோ கேஸ்கள் நாங்கள் பார்த்துருக்கோம். அண்மை காலங்களில் எனக்கு ஒரு ஃபீலிங் கிடச்சிது, நீதிமன்றத்திற்கும் நீதித்துறைக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்குதுங்க. It's a very big gap between judiciary and the legal system and the common man. நிறைய பேருக்கு தனக்கு என்ன உரிமைன்னே தெரியலை. What are my rights? And if my rights are denied, where should I go? They are not aware of it. அதற்காகத்தான் இந்த பதிவுகள்லாம் நான் போட்டிருக்கேன். சில நேரங்களில் தவறான உரிமையை நினச்சிக்கிறாங்க, தனக்கு இந்த உரிமை இருப்பது போல் நினச்சிக்கிறாங்க. அதுக்கு போய் ஒரு வழியை தேடுறாங்க. There is a maxim in legal terminology called for every right there is a relief. For every right there is a relief. உங்களுக்கு ஒரு உரிமை ஒன்று இருந்தானா அதுக்கு உண்டான ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கும், provided you knock at the right doors. சரியான கதவுகளை, சட்டத்தின் கதவுகளை தட்டினால் உங்களுக்கு நியாயம் கிடைக்கும். இந்த பதிவுகளுடைய ஒரு முக்கியமான அப்ஜெக்ட் என்ன தெரியுமா? சில விஷயங்களில் யாருக்கிட்ட போய் கேட்குறதுனே தெரியாதுங்க. நான் சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கேனா, சரியான அணுகுமுறை தான் இருக்கா, நான் ஒரு வேளை தப்பு பண்ணிட்டேனோ, ஒரு வேளை என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் லா தவறோ, ஒருவேளை என்னுடைய உரிமையை நான் சரியாக புரிஞ்சிக்கலையோ, யாருக்கிட்ட போய் கேட்பாங்க? அதற்காக I created a window called உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம். பல பதிவுகள் போடுறேன். ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பேர்கள் காண்டாக்ட் பண்ணுறாங்க. கூடுமான வரையில் எல்லாருக்கும் நான் டெலிஃபோன் பண்ணி அவங்க சொல்கிறத பிரச்சனையை நான் கேட்டுக்கிறேன். அது என்ன தெளிவுன்னு சொல்கிறேன், அவங்க என்ன உரிமை அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் அவங்களுடைய வழக்கறிஞர்கள் மூலமாக அவங்க அவங்களுடைய ரெமிடியை கேட்டுக்கலாம். அதற்காகத்தான் இந்த பதிவுகளை எல்லாம் நான் போட்டுக்கொண்டு வருகிறேன். மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது. சட்டம் தொடர்பாகவோ உரிமை தொடர்பாகவோ உங்களுக்கு ஏதாவது குழப்பங்கள் இருந்தானா அதை சுருக்கமாக ஒரு மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க.
அதை மெசேஜ் படித்து உங்களோட தொடர்பு கொண்டு அதை பற்றிய அடுத்த எபிசோடில் நான் ஒரு எபிசோட் போடுவேன். இந்த பதிவு உங்களுடைய நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்குறீங்களான்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.